முழு எண்கள் குறியின் விதிகள் பகுதி 1. ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் முழு எண்களை கூட்டும் போதும் கழிக்கும் போதும் குறிகளை எவ்வாறு பயன்படுத்துவது என்ற விதிகளை பற்றி புரிந்து கொள்வோம். இந்த எண் வரிசையை பாருங்கள். 0 எண் வரிசையின் மையத்தில் உள்ளது. பூஜ்ஜியத்தின் இடதுபுறத்தில் -1, -2, -3 போன்ற எதிர்மறை எண்கள் உள்ளன. பூஜ்ஜியத்தின் வலதுபுறத்தில் +1, +2, +3 போன்ற நேர்மறை எண்கள் உள்ளன. இத்தகைய எதிர்மறை எண்கள், பூஜ்ஜியம், நேர்மறை எண்கள் ஆகியவை ஒட்டுமொத்தமாக முழு எண்கள் என்று அழைக்கப்படுகின்றன. பெரும்பாலும் நேர்மறை எண்களுக்கு எந்த குறியையும் நாம் பயன்படுத்துவதில்லை. ஒரு எண்ணுடன் எந்த குறியும் இல்லை என்றால் அது ஒரு நேர்மறை எண்ணாக கருதப்படுகிறது என்பதே இதன் அர்த்தம். இருப்பினும் எதிர்மறை எண்களுக்கு ஒரு குறியை பயன்படுத்துவது அவசியம். முழு எண்கள் கூட்டப்படும் போது அல்லது கழிக்கப்படும் போது கிடைக்கும் விடையில் குறிகள் எவ்வாறு தீர்மானிக்கப்படுகின்றன என்பதை இப்போது புரிந்து கொள்வோம். வேறு வார்த்தைகளில் கூறுவதனால், முழு எண்களில் கூட்டல் அல்லது கழித்தல் செயல்பாடுகளின் போது கிடைக்கும் விடையில் உள்ள குறிகளுக்கான விதிகள் யாவை? இதை ஒரு சுவாரஸ்யமான வழியில் புரிந்து கொள்வோம். கருப்பு பந்து எதிர்மறை எண்ணை குறிக்கும். சிவப்பு பந்து நேர்மறை எண்ணை குறிக்கும். ஒரு கருப்பு பந்து எதிர்மறை எண் 1 குறிக்கிறது. அதே நேரத்தில் ஒரு சிவப்பு பந்து நேர்மறை எண் 1 குறிக்கிறது. ஒரு கருப்பு பந்தை ஒரு சிவப்பு பந்துடன் இணைக்கும் போது அவை ஒன்றையொன்று ரத்து செய்து 0 ஆகின்றன. வேறு வார்த்தைகளில் கூறுவதனால், எதிர்மறை 1 மற்றும் நேர்மறை 1 ஆகியவை சேர்ந்து பூஜ்ஜியத்தை உருவாக்குகின்றன. இந்த கருத்தை மனதில் வைத்து முழு எண்களின் கூட்டல் மற்றும் கழித்தலை நாம் புரிந்து கொள்வோம். முதல் உதாரணம், எதிர்மறை 4 மற்றும் நேர்மறை 3. இவை இரண்டையும் கூட்ட நாம் 4 கருப்பு பந்துகளையும் 3 சிவப்பு பந்துகளையும் எடுத்துக்கொள்வோம். நாம் அவற்றை இணைக்கும் போது 3 சிவப்பு பந்துகள் 3 கருப்பு பந்துகளை ரத்து செய்யும். மேலும் நமக்கு ஒரு கருப்பு பந்து மீதம் இருக்கும். எனவே இதன் பதில் எதிர்மறை 1 ஆகும். இப்போது எதிர்மறை 3ஐ நேர்மறை 4உடன் கூட்டும்போது என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். இங்கே நாம் 4 சிவப்பு பந்துகளையும் 3 கருப்பு பந்துகளையும் எடுப்போம். நாம் அவற்றை இணைக்கும் போது 3 கருப்பு பந்துகள் 3 சிவப்பு பந்துகளை ரத்து செய்யும். மேலும் நமக்கு ஒரு சிவப்பு பந்து மீதம் இருக்கும். பதில் +1. இந்த இரண்டு எடுத்துக்காட்டுகளில் இருந்து முழு எண்களின் குறிகள் வித்தியாசமாக இருக்கும்போது அவை ஒன்றிலிருந்து ஒன்று கழிக்கப்படுகின்றன. மேலும் பெரிய எண்ணின் குறியானது கிடைக்கும் பதிலில் எழுதப்பட்டுள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்போது 3 மற்றும் நேர்மறை 4ஐ எடுத்துக்கொள்வோம். இங்கு 3உடன் எந்த குறியும் இல்லை. எந்த குறியும் இல்லாத ஒரு எண் எப்போதும் நேர்மறையாக கருதப்படுகிறது.
எனவே நாம் இதை ஒரு நேர்மறை எண்ணாக கருதுவோம். இரண்டு எண்களும் நேர்மறையானவை என்பதால் நாம் சிவப்பு பந்துகளை மட்டுமே பயன்படுத்துவோம். நாம் அவற்றை இணைக்கும் போது நமக்கு கிடைக்கும் பதில் 7 அல்லது +7 ஆகும். இப்போது அடுத்த உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். எதிர்மறை 4 மற்றும் எதிர்மறை 3. இரண்டு எண்களும் எதிர்மறையாக இருப்பதால் நாம் கருப்பு பந்துகளை மட்டுமே பயன்படுத்துவோம். இங்கே நம் பதில் -7 இருக்கும். முழு எண்கள் ஒரே குறியை கொண்டிருந்தால் அவை ஒன்றாக கூட்டப்படுகின்றன. அதே குறியானது பதிலுக்கு பயன்படுத்தப்படுகிறது என்பதே இதன் அர்த்தம். இந்த எடுத்துக்காட்டுகள் அனைத்திலிருந்தும் முழு எண்கள் கூட்டப்பட வேண்டுமா அல்லது கழிக்கப்பட வேண்டுமா என்பது அவற்றின் குறிகளை பொறுத்து என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். குறிகள் ஒரே மாதிரியாக இருக்கும்போது கூட்டல் செய்யப்படுகிறது. குறிகள் வெவ்வேறாக இருக்கும்போது கழித்தல் செய்யப்படுகிறது. இந்த விளக்கப்படத்தின் உதவியுடன் நாம் இந்த விதிகளை நினைவில் கொள்ள முடியும். எண்களின் குறிகள் ஒரே மாதிரியாக இருக்கும்போது அவை ஒன்றாக கூட்டப்படுகின்றன. அதே குறியே பதிலில் எழுதப்படுகிறது. இருப்பினும் குறிகள் வெவ்வேறாக இருக்கும்போது எண்கள் கழிக்கப்படுகின்றன. மேலும் பெரிய எண்ணின் குறியானது பதிலில் எழுதப்படுகிறது. இப்போது வீடியோவை இடைநிறுத்தி கொடுக்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கவும். கொடுக்கப்பட்ட கேள்விகளுக்கான சரியான விடைகள் இங்கே உள்ளன. உங்களால் கேள்விகளுக்கு சரியாக விடையளிக்க முடிந்ததா? இல்லை என்றால் தயவு செய்து இந்த வீடியோவை மீண்டும் கவனமாக பாருங்கள்.